அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் அமாவாசை எந்த தினம் வருது? அமாவாசை அன்று நம் கஷ்டம் தீர இதை மட்டும் நம்ம செய்தாலே போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு உரிய நாள். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான நாள் தான் அமாவாசை தினம். இந்த நாளன்று பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் மட்டுமே நமக்கு வந்து கஷ்டங்கள் தடங்கள் அனைத்துமே விலகும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு செய்து பழக்கம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்காது. ஸோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இதை செய்ய வேண்டும். என்னைக்கு செய்ய வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று அமாவாசை, அதாவது நாளை தினம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை தினத்தன்று அமாவாசை தினம். இந்த நாளன்று நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது, முன்னோர்களை மனதார நீங்கள் நினைத்துக்கோங்க. வழிபாடு செய்து அவர்களுக்கு தர்ப்பணம் செய்தெல்லாம் பழக்கம் இல்லாட்டா கூட அவங்கள மனசில் நினச்சிக்கோங்க. நினைத்துட்டு நீங்கள் செய்ய வேண்டியது காக்காவுக்கு சாதம் வைக்கணும். தயிரும் எள்ளும் கலந்தோ அல்லது நீங்கள் என்ன சாப்பாடு பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வந்து காக்காவுக்கு கட்டாயமாக வைக்கணும். அமாவாசை தினத்தன்று தானம் செய்வது முன்னோர்களுக்கு போய் பலன் கிடைக்கும். அதனால தான் நம்ம தானம் வந்து முடிந்த அளவுக்கு வந்து அன்னதானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் அமாவாசை தினத்தன்று காலை நேரத்தில் வந்து கோலம் போடக்கூடாது. முன்னோர்கள் வந்து வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால் வந்து காலை நேரம் கோலம் போடக்கூடாது. மாலை நேரம் நம்ம போடலாம். ஏன்னா காலை நேரம் தான் உங்களுக்கு உகந்த நேரம். அதே போல் வந்து உங்களுக்கு அதிகமாக கஷ்டங்கள் தடங்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை மனசால் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது தானாக சரியாகும். இப்போ வந்து அமாவாசை தினத்தன்று நீங்கள் குலதெய்வம் வழிபாடு மேற்கொண்டீங்க. இப்போ முன்னோர்களுடைய வழிபாடு கூட உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா கூட குலதெய்வம் வழிபாடு செய்தாலே உங்களுக்கு பாதி கஷ்டம் தீரும். ஏன்னா குலதெய்வம் பார்த்தீங்கன்னாலும் அவங்களும் முன்னோர்கள் தான். அதாவது அந்த குலத்திற்காக ஏதாவது தியாகம் செய்து அவங்க உயிர் போயிருக்கும். ஸோ அதனால தான் அவங்கள நம்ம குலதெய்வமாக வழிபாடு செய்வோம். ஸோ அவங்கள வழிபாடு செஞ்சாலும் முன்னோர் முன்னோர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் பல தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம நிலை வாசல் கிட்ட வைப்பது நல்லது. ஹால்லையும் வைக்கலாம், சமையல் கட்டுலையும் நம்ம வைக்கலாம். இது எந்த நேரம் வேண்டுமானாலும் வைக்கலாம். நீங்கள் அமாவாசை தினத்தன்று காலை வைக்கலாம், அல்லது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வைக்கலாம். அப்படி தண்ணீர் வச்சுட்டு தூங்குறதுனால நமக்கு முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் கட்டாயமாக எல்லோருமே செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வயதானவருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்து மிக மிக முக்கியமானது பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. போயிட்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அடுத்து நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணிலையோ அல்லது மஞ்சள் நிற துணியோ நீங்கள் எடுத்து அந்த கல்லுப்பு அந்த துணியில் வச்சு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் மூ மூட்டை போல் கட்டி உங்களுடைய நிலைவாசலில் கட்டி விட்டுறணும். அப்படி கட்டி விடும்போது உங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டம் தீரும். அமாவாசை தினத்தன்று காலையில் நீங்கள் கட்டி விடுவது ரொம்ப நல்லது. எவ்வளோ பண கஷ்டம் இருந்தாலும் தீர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும். கடன் இருந்தால் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டு தான் தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இது எல்லோருமே இதை ஃபாலோ பண்ணணும், கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு வெள்ளிக்கிழமை அமைந்திருப்பதனால நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்காது. இருந்தாலும் நம்ம அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னா நம்ம முடி நகம் இதெல்லாம் வெட்டுவது வந்து நமக்கு அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது, நல்லது அல்ல. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம அமாவாசை தினத்தன்று பார்த்திங்கன்னா நமக்கு இது நான்வெஜ் சாப்பாடெலாம் நமக்கு வந்து சேராது அந்த அளவுக்கு. அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் அமாவாசை தினத்தன்று பொதுவாக நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. அமாவாசை அன்று அதிகமாக பார்த்தீங்கன்னா கோபப்படக்கூடாது. மௌனமாக இருப்பதே ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதேனும் ஒரு பிரச்சனையில் போய் முடியும். சின்ன பிரச்சனை கூட அது பெரிய பிரச்சனையாக மாறும். அதனால் குடும்பத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கோபப்பட்டால் கூட இன்னொருத்தர் அமைதியாக விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. அதனால் இந்த அமாவாசை தினத்தன்று அதிகப்படியான கோபங்களோ இல்லை எரிச்சலோ அதிகமாக உண்டாகும் சொல்லுவாங்க. நல்லா நார்மலாக இருக்கிற கேரக்டருக்கு வந்து அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கோபப்படுற கேரக்டர் அவங்க நேச்சுரலாகவே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தன்று அதிகபட்சம் அவங்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும். நமக்கு அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் அமையிறதுனால அந்த கிரகங்களால் நமக்கு அந்த மாதிரி அந்த தாட் வரும், கோபங்கள் தாட்டு வரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் நிஜமாகவே சொல்லியிருக்கிறாங்க. கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அமாவாசை தினத்தன்று கெட்ட கனவுகள் வரும், அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்கன்னா கோபங்கள் அதிகமாக வரும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கெட்ட கனவுகள் வருது அப்படின்னாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரில் கல்லுப்பு போட்டு பக்கத்தில் வச்சு தூங்குங்க. அதே போல் ஒரு பேப்பரில் கல்லுப்பு மடித்து வச்சு நீங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்கினாலும் உங்களுக்கு அந்த கெட்ட கனவுகள் வந்து வராமல் இருக்கும். அதாவது பயமுறுத்துகிற மாதிரி கனவு, இந்த பேய் கனவுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளை பயங்காட்டுற மாதிரி ஏதேனும் கனவு வருது அப்படின்னு இந்த மாதிரி நம்ம செய்யணும். அந்த கல்லுப்பு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து தண்ணீரில் கரைச்சி விட்டணும். அந்த தண்ணீரை நீங்கள் வெளியே ஊற்றிடணும். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரணும், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதற்கடுத்து நீங்கள் இன்னமும் உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து உங்கள் தலைமாட்டில் பக்கத்தில் வச்சு தூங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுவாமியை கும்பிட்டுட்டு மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு திருநீறு திருநீறு இருக்குது பார்த்தீங்கன்னா விபூதி நீங்கள் வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அமாவாசை அன்று இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரியாயிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.